2025ஓட Oscar winning animation feature film வந்து இந்த மூவிக்கு தான் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஓப்பன் சோர்ஸ் சாஃப்ட்வேர் பிளெண்டர்னு சொல்லுவாங்க. அது மூலமா தான் இந்த மொத்த படத்தையுமே இயக்கியிருக்காங்கன்னு தெரிஞ்சும் போது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. இந்த மூவியை நான் எடுத்து பார்த்தேன். பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, ஆஸ்கர் வின்னிங்கான இந்த மூவில ஒரு டைலாக் கூட இல்லைங்க. டைலாகே இல்லாம மொத்த கதையுமே ஜஸ்ட் அந்த அனிமேஷன் வச்சியும் மியூசிக்கை வச்சு மட்டுமே நகர்த்திருக்காங்க. இதை பார்க்கவே ரொம்ப ஃபேசினேட்டிங்கா இருந்துச்சு. படமும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. கதையோட ஒன்லைனர் என்னன்னா, ஒரு காடு, அந்த காட்டுல வந்து நம்ம கதையோட ஹீரோ வந்து ஒரு கேட், பிளாக் கேட்டை தான் காட்டுறாங்க. அவரு நார்மலா சுத்திட்டு இருக்காரு. அப்ப வந்து ஒரு சடனா வந்து ஒரு பெரிய வெள்ளம் வந்தது, ஃபிளட். நம்ம சென்னைக்காரங்களுக்கு ரொம்ப ரிலேட்டபிளான மூவின்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு பெரிய வெள்ளம் வருது. அப்ப வெள்ளம் வரும்போது நம்ம பூனை இல்லாம இன்னும் சில விலங்குகள்லாம் சேர்ந்து எப்படி வந்து இந்த வெள்ளத்துல இருந்து தப்பிக்கிறாங்க, எப்படி சர்வை பண்றாங்கன்ற ஒரு ஜேர்னி, ஒரு போட்ல தப்பிப்பாங்க. அந்த போட்ல தப்பிக்கிறது தான் இந்த மொத்த கதையுமே. இந்த மூவி வந்து என்னதான் வந்து அனிமல்ஸை மட்டுமே வச்சு, இந்த பேர்ட்ஸ் இதெல்லாம் வச்சு மட்டும் எடுத்திருந்தாலும் மனுஷங்களோட எமோஷன்ஸ்க்கு ரொம்பவே நெருக்கமா இதை ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. எப்படின்னா, கதையோட ஸ்டார்டிங்ல வந்து எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னா, நம்ம பூனை வந்து அப்படியே சுத்திட்டு இருக்கும். சுத்திட்டு இருக்கும்போது சில டாக்ஸ்லாம் வந்து மீன் எல்லாம் பிடிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கும். அப்போ அந்த நாய்ங்க அந்த டாக்ஸ் சண்டை போட்டு இருக்க நேரத்துல பூனை வந்து அவங்க பிடிச்சி வச்சிருந்த மீனை வந்து திருடிட்டு வந்துடும். அப்போ அந்த டாக்ஸ்லாம் நம்ம ஹீரோவை துரத்திட்டு வரும்போது சடனா பார்த்தா எல்லா காட்டுல இருக்க விலங்குகள் எல்லாமே அதிர்ந்து போய் ஒரு பக்கம் ஓடி வரும். நம்ம பூனைக்கும் அப்படியே பயந்து போடுவாரு. பார்த்தா என்னன்னா ஒரு பெரிய வெள்ளம். பொதுவாகவே பூனைகளுக்கு தண்ணினா பிடிக்காது. பூனை வளர்க்குறவங்களுக்கு தெரியும், அதை குளிப்பாட்டணும்னு நினைச்சா முடிஞ்சு போச்சு, முகத்தெல்லாம் பூரி வச்சிடும், அந்த மாதிரி ஒரு மோசமான நிலைமைக்கு போயிடும். அப்படி இருக்கும்போது பூனைக்கு வந்து தண்ணினா அவ்வளவு பயம். சடனா பார்த்தா வெள்ளம் வந்துருவோ, பூனை அதுல மாட்டிக்கிட்டு ரொம்ப ஒரு மாதிரி தவிக்க ஆரம்பிக்கும். அந்த நேரத்துல தான் வந்து ஒரு போட் ஒன்று வரும். அந்த போட்டை தப்பிக்கலான்னு பார்க்கும்போது அந்த போட்டுக்குள்ள வந்து ஒரு நாய்கள் கூட்டம் இருக்கும். முன்னாடி துரத்திட்டு வந்து சில ஹீரோவை அந்த நாய்களா இருக்கிறதுனால யோசிக்கும். யோசிக்கிற நேரத்துல தண்ணி அதிகமா வந்துடும். திரும்பவும் மாட்டிக்கிட்டு உயிர் போகிற நிலைமையில நம்ம ஹீரோக்கு ஒரு சான்ஸ், லைஃப் சேவரா ஒரு விஷயம் நடக்குது. அதுக்கப்புறமா பார்த்தா ஒரு பறவை வந்து நம்ம ஹீரோவை காப்பாத்தி எடுத்துட்டு போய் ஒரு போட்ல ஒன்று போடுது. அந்த போட்ல ஆல்ரெடி ஒரு இந்த ஆஸ்திரேலியால எலி மாதிரி ஒண்ணு இருக்கும் இல்லையா, பெரிய சைஸ்ல, அந்த மாதிரி ஒரு விலங்கு ஒன்று இருக்கும். அது இல்லாம இன்னும் இந்த மடகாஸ்கர் கண்ட்ரில இருக்க ஒரு வித்தியாசமான விலங்கு ஒன்று இருக்கும், அது பேர் எனக்கு தெரியல. அது இல்லாம ஒரு டாக், இது மாதிரி ஒரு 4-5 விலங்குகள் சேர்ந்து அந்த போட்ல வந்து டிராவல் பண்ணுவாங்க. இந்த டிராவல் ஜேர்னி தான் இந்த கதையே. பட் என்னன்னா எல்லா விலங்குகளும் அதுங்களுடைய தன்மையில இருந்து வெளியே வராது. எப்படின்னா, ஒரு பூனை வந்து எப்படி மற்ற விலங்குகள் சும்மாவே கோவப்படும், ஒரு இதுவாகும் அப்படின்றது இருக்கட்டும், நாய்கள் வந்து எப்படி ஃப்ரெண்ட்லியா இருக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அது ரொம்பவே எக்ஸ்பிரஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த படம் பார்க்கும்போதே ஒரு ஃபீல் குட்டா இருக்கும். எப்படின்னா மற்ற விலங்குகள் என்ன செட் ஆகணும்னாலும் மனுஷங்க எப்படி நிறைய பிரிவினைகள் பிரச்சனைகள்லாம் வரும். பட் ஆனா ஒரு இப்போ இந்த மாதிரி நேஷனல் டிசாஸ்டர், இந்த இயற்கை இதுலாம் பேரிடர்லாம் வரும் காலத்துல நிறைய பேர் ஒன்னா சேர்ந்து அதை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் வந்து இந்த மூவியும் கொடுத்துச்சு. இந்த விலங்குகள்லாம் என்னதான் வேற வேற மனப்பான்மையும் மனத்தன்மையும் இருந்தாலும் அந்த பிரச்சனையில எப்படி ஒன்னா சேர்ந்து அதை அந்த ஸ்ட்ரகிள் இருந்து வெளில வராங்க, எப்படி வந்து அதை கடந்து வராங்க அப்படின்றது தான் இந்த கதையே இருக்கும். அதாவது கதையில இருக்க முக்கியமான விஷயங்கள் எதையுமே சொல்லலை. அதாவது அந்த படம் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நான் வந்து ஒரு மீம் ஒன்று பார்த்தேன், அதுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா ஃப்ளோ is an art அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மூவி வந்து ஒரு ஆர்ட்னு சொல்லியிருப்பாங்க. அந்த படமே ஒரு ஆர்ட் தான்.
மொட்டை பாறை இருக்குல்ல, மொட்டை பாறை மேலே ஏறி நின்றுட்டேன். ரெண்டு அப்படியே வானத்தை பாக்குறேன். அப்படியே இறங்கி வந்து என்னை பிடிச்சு சுந்தராண்ட வானத்தவே பாத்துக்கிருந்தேன். இப்படி திரும்பி பார்த்துக்கிட்டு திரும்பி பார்த்தேன், ஆள் அங்க இல்ல. போய் பாக்குறேன், மாயமா மரணிச்சிட்டாரு.
அது நீங்க பார்க்கும்போதே விஷுவலாகவும் சரி, அதை மேக் பண்ணியிருக்க விதமா இருக்கட்டும் சரி, சவுண்டிங்லாம் அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸாக அப்படியே இதை வந்து மார்னிங் டைம்ல பார்த்தேன் எழுந்த உடனே. அன்னைக்கு நாளே வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக அந்த ஃப்ரெஷ் ஸ்டார்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணுச்சுன்னு சொல்லலாம். அவ்வளோ ஹார்ட் வார்மிங்கான படம், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த படம் வந்து ஏன் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த படத்துல இருக்க கதையை பத்தி நான் பெருசாக சொல்லலை. ஏன் இந்த படம் வந்து பார்க்க வேண்டிய படம், சப்போர்ட் பண்ண வேண்டிய படம்ன்றதுக்கு ஒரு ரீசன் மட்டும் சொல்லிடுறேன். இந்த படத்தை வந்து பிளெண்டர்னு சொல்லப்படுகிற ஒரு 3D software, அனிமேஷன்லாம் பண்ணக்கூடிய சாஃப்ட்வேர் வந்து அதுல இருந்து இந்த படத்தை பண்ணியிருப்பாங்க. அதை யூஸ் பண்ணி இந்த படத்தை இந்த டைரக்டர் பண்ணியிருப்பாரு. இந்த படத்தோட என் கிரெடிட்ஸ்ல பார்த்தா அந்த டைரக்டர் வந்து நிறைய இதுல ஒர்க் பண்ணியிருப்பாரு. அந்த டைரக்டரே வந்து அவர் தான் director, story writer, co producer, இந்த மாதிரி பல இதுல இடத்துல வந்து அவர் தான் ஒர்க் பண்ணியிருப்பாரு. மியூசிக்கும் அவர் தான் பண்ணியிருப்பாரு. எதுக்கு இதை சொல்ல வரோம்னா, நிறைய நேரங்களில் வந்து நம்ம இது பர்சனல் லைஃப்லயே இது பண்ணிக்கலாம். ஒரு மீம் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி ஆப்பிள் வந்து கரேஜில் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க, டெஸ்லா வந்து ஒரு சின்ன ரூம் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க, அமேசான் வந்து சின்ன கராஜில் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க, இப்போ பெரிய கம்பெனியா இருக்காங்கன்னும் போது நம்ம ஊர் பயலுக்கு தான் ஒரு கமெண்ட் போடுவாங்க, எங்க வீட்டுல கரேஜ் இல்லை அதனால தான் எங்களால் கம்பெனி ஸ்டார்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால இந்த படம் சொல்ல வர்றது கதை இல்லாம அப்பார்ட் ஃப்ரம் அந்த மூவில இருந்து சொல்லணும்னா அந்த டேரக்டர் விஷயம்ல இருந்து ஒரு சின்ன கம்பெனி தான், வெறும் 30-40 பேர் சம்திங் ஏதோ சேர்ந்து தான் இந்த படத்தை செஞ்சு பண்ணியிருக்காங்க. நம்ம கிட்ட எதுவும் இல்லைன்றதை விட நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு ஒர்க் பண்ணா கண்டிப்பா சக்சஸ் அடைய முடியும். ஏன்னா இது கூட கம்பீட் பண்ண மூவிஸ்லாம் பார்த்தா டிஸ்னி இந்த மாதிரி பிக்சார் இந்த மாதிரி அனிமேஷனுக்கே பேர் போன கம்பெனிங்க கூட கம்பீட் பண்ணி இந்த படம் ஆஸ்கர் வின் பண்ணியிருக்குன்றது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ கண்டிப்பா நம்ம இதை சப்போர்ட் பண்ண வேண்டிய அவசியமா இருக்கு. ஏன்னா ஒரு ஓப்பன் சோர்ஸ் சாஃப்ட்வேர் வந்து, அதான் அந்த ஓப்பன் சோர்ஸ்னா ஃப்ரீ சாஃப்ட்வேர், அதை யார் வேணாலும் எடுத்து யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த சாஃப்ட்வேர் மூலயமா ஒரு படத்தை இயக்கி அந்த படம் ஆஸ்கர் வாங்கியிருக்குன்னும் போது சப்போர்ட் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுவும் இந்த படம் நல்லாவும் இருக்கு, நல்லா படத்தை சப்போர்ட் பண்ண அவசியம். இந்த படம் நல்லா இருக்க படம். ஸோ கண்டிப்பா எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.